Praise Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. இந்த நாளிலே நாம் தொடர்ச்சியாக ஆவியின் கனிகளிலே எட்டாம் கனியாம் சாந்தம் என்று நாம் இந்த நாளிலே தியானிக்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை சாந்தம். ஆவின் கனிகளிலே எட்டாம் கனி சாந்தம். இந்த சாந்தம் அல்லது நற்குணம் என்று சொல்லலாம். மத்தேயு 11:29 நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லியிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே நம்முடைய சாந்தம், அதாவது நம்முடைய சாந்த குணம் அல்லது நம்முடைய நற்குணம் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு அது நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் இருப்போம் என்று சொன்னால் அந்த குடும்பத்திலே நம்மை குறித்து அவர்கள் சாட்சி கொடுக்க வேண்டிய முக்கிய காரியம் என்னவென்று சொன்னால், நல்லவர் கெட்டவர் என்று பொதுவாக சொல்லிவிடுவார்கள். ஆனால் நல்லவர்களாக இருக்கிற பொழுது அவர் மிகவும் சாந்தமுள்ளவர் அல்லது நற்குணம் படைத்தவர் என்ற ஒரு பெயரை எடுப்பது அவசியமாயிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அநேகர் அந்த நாட்களிலே சிலர் வையப்பட்டார்கள், சிலர் அவரை மேன்மைப்படுத்தினார்கள். இவர் தாவீதின் குமாரன் என்று ஒரு கூட்டம் ஆர்ப்பரித்தது. இவர் யோசேப்பின் மகன் என்று சொல்லி சிலர் மட்டம் தட்டினார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துனுடைய திவ்ய சுபாவம், அவர் பாவிகளின் மேலே இரக்கமுள்ளவராயிருந்தார். கையும் மெய்யுமாய் பிடிப்பட்டதான விபச்சாரியை கண்டு அவரிடத்திலே, நீ போ, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாதே என்று அவருடைய நற்குணம் அங்கே அவருடைய சாந்தம் வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே சில பாதைகளின் வழியாய் நாம் கடந்து வந்திருப்போம். சில நேரங்களிலே சாந்தமாய் இருக்கக்கூடியதான நம்முடைய வாழ்க்கையை சில மனுஷர்களுடைய இடையூறு நிமித்தம் நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தை அது காயப்படுத்துகிறதாய் கடந்து வந்திருக்கிறதை நான் கண்டிருக்கிறேன். நான் அப்படிப்பட்ட நிலையை நான் கடந்து வந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட காரியங்களை நான் செய்திருக்கிறேன்.
ஏன் நான் என்னை சொல்லுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையிலே சில முரட்டாட்டங்கள், சில மனிதர்கள் என்னுடைய தோற்றத்தை கண்டு இவருடைய சுபாவம் அல்லது இவர் இப்படிப்பட்டவர் என்று கணிக்கக்கூடிய அளவிலே என்னுடைய சுபாவங்கள் அப்படியாக இருந்தது. ஆனால் கிறிஸ்துவை என்னுடைய வாழ்க்கையை ஏற்றுக்கொண்ட பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து தேவன் எனக்கு அவருடைய சாந்த குணத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்று நினைத்து நான் இப்பொழுது கற்றுக்கொண்டு இருக்கிறேன் அப்படி என்று தான் நான் சொல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே சாந்தம் மிகவும் அவசியம். நம்மை காயப்படுத்தியவர்கள், நம்மை குற்றப்படுத்தியவர்கள், நமக்கு எதிராய் செயல்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்களை நாம் மன்னிப்பது அதாவது மனித அளவிலே அது கூடாத ஒரு காரியம். ஆனால் கிறிஸ்துவின் சுபாவம், கிறிஸ்துவின் நற்குணம், அவருடைய சாந்தம் நமக்குள் காணப்படுகிற பொழுது கிறிஸ்து மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை தேவன் நமக்கு கொடுத்து அவர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், ஆவின் கனிகளிலே சாந்தம் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாய் இருக்கிறது. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றெண்ணுகிற காரியங்கள், அதாவது நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் என்ற நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழா இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். இது ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது அவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டங்கள், உபத்திரவங்களை அவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்தும்படியாக இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே கரடுமுரடான பாதைகளை நாம் கடந்து வந்தாலும் கிறிஸ்துவின் அன்புடையவர்களாய், கிறிஸ்துவின் சாந்தம் நிறைந்தவர்களாய் நாம் காணப்படுவது நமக்கு மிகவும் அவசியம். நிச்சயமாக ஆவின் கனிகளிலே இந்த 8ஆம் கனி சாந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமாய் காணப்படட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.